வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, பெண்கள் எல்லாருமே வந்து வீட்டில் இருந்தே எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வீட்டில் இருந்தே இரண்டு விஷயங்களை நான் வந்து கடைபிடிச்சி பணம் சம்பாரிச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து நகையை வந்து வாங்கியிருக்கேன். ஒரு கிராம் ஒரு பவுனில் வந்து ஒரு நாணயம் வாங்கியிருக்கிறேன். அது எப்படி என்ன வேலை செஞ்சு நான் இந்த வீட்டில் இருந்துகிட்டே என்ன வேலை செஞ்சு இந்த நாணயம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக யாருன்னா என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கோழி வாங்கிட்டு வந்தேங்க. கோழி வந்து ஒரு 2 கோழி வாங்கிட்டு வந்தேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 2 கோழி வாங்கிட்டு வந்தேன். அந்த கோழிக்கு முட்டை இட்டுதுன்னா அதை வந்து அவைய வைப்பேன். அவைய வச்சு அது வந்து ஒரு 10 முட்டை 15 முட்டை வைப்பேன். அது வந்து ஒரு 12 குஞ்சு அப்படிலாம் பொரிக்கும். அது கொஞ்சம் பெருசான உடனே ஓரளவுக்கு ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய் வர அளவுக்கு வரும்பொழுது அதை நான் அந்த குஞ்செல்லாம் விற்றுருவேன். நான் வச்சுக்க மாட்டேன், இடம் வந்து வசதி கிடையாது. அதனால் நான் வந்து விற்றுருவேன் அதை. அதுக்கப்புறம் இன்னொரு கோழி ரெகுலராகவே முட்டையிடுங்க. அது வந்து குஞ்சு அவையத்துக்கெல்லாம் வராது. ரெகுலராகவே அது எப்பயுமே முட்டை மட்டும் தான் இடும். அந்த முட்டையெல்லாம் விற்று காசு சேர்த்து வைப்பேன். அதுக்கப்புறம் அந்த கோழிகள்லாம் வந்து ஒரு சில கோழிகளை வந்து விற்பேன், ஒரு சில கோழிகள் வந்து நான் வச்சுக்குவேன். மறுபடியும் வந்து நமக்கு அவைய வச்சு குஞ்சு பொரிச்சுன்னா நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா கோழியும் விற்க மாட்டேன், கொஞ்சம் கோழி மட்டும் தான் விற்பேன். இதே போல் நான் அப்பப்போ அது வந்து அவைய வச்சு அவைய வச்சு கோழி குஞ்சை விற்று விற்று முட்டையை விற்று விற்று நான் சேர்த்து நான் ஒரு 10,000 பணம் வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் சங்கம், பெண்கள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நாங்கள் சேர்ந்தோம். அந்த சங்கத்தில் வந்து நான் சேர்ந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆகுதுங்க. அதில் வந்து மொத மொத வந்து நாங்கள் 100 ரூபா கட்டணும். 100 ரூபா மாதம் மாதம் 100 ரூபா கட்டணும். அது வந்து சரியாக வந்து சேரலை, பணம் வந்து சீக்கிரம் சேரலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா 500 ரூபா கட்ட ஆரம்பித்தோம். இப்படியே வந்து 500 ரூபா கட்ட ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுது. இப்போ வந்து அது வந்து ஒரு 70,000த்துக்கிட்ட நம்ம வட்டி முதல் எல்லாமே சேர்ந்து வந்தது. இதெல்லாம் வந்து பெண்களுக்கு வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய ஒரு வேலைகள் தான் இதெல்லாம். சங்கத்தில் சேரலாம், சிறுக சிறுக பணத்தை சேமித்து நகை வாங்கலாம். இந்த மாதிரி கோழி வாங்கி வச்சு வீட்டில் நம்ம வளர்த்து அதை வச்சு அந்த முட்டை கோழியை கொஞ்சம் அவைய வச்சு பொறிக்க வச்சு அந்த கோழியை விற்று நம்ம காசு சேர்க்கலாம். அதே போல் அந்த சங்கத்துலேருந்து ஒரு 60,000 வந்தது. இதெல்லாம் சேர்த்து தான் நான் இன்னைக்கு போயிட்டு ஒரு பவுனில் ஒரு நாணயம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பார்த்தீங்களா?
பெண்கள் எல்லாரும் வந்து நம்ம என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்தே நீங்கள் ரொம்ப வந்து நிறைய பேர் வந்து இதை தான் அதிகமாக சர்ச் பண்ணுறீங்க. யூடியூப்பில் வந்து பெண்கள் வீட்டில் இருந்தபடியே எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை தான் அதிகமாக சர்ச் பண்ணி பார்க்குறீங்க. இந்த மாதிரி கோழிகள் வாங்கி விற்பனை கோழிகளை வாங்கி நம்ம அவைய வச்சு அதை பொறுக்கி வச்சு விற்பனை பண்ணலாம். இந்த மாதிரி சங்கத்தில் சிறுக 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 முதல்ல வந்து அந்த பணத்தை 100 100 ரூபா கட்டும்போது நான் தான் கட்டினேன். அதுக்கப்புறம் வந்து 500 ரூபா கட்டும்போது என்கிட்ட காசு கிடையாது. அப்போ வந்து எங்கள் மாமா தான் வந்து அதை கட்டினார். எனக்கும் வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செலவுக்கெலாம் காசு தர மாட்டார். எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் தம்பி வந்தால், எங்கள் அம்மா வந்தால், இவங்களாம் வந்தாங்கன்னா எனக்கு காசு கொடுத்துட்டு போவாங்க. அந்த காசெல்லாம் வந்து சேர்த்து சேர்த்து வச்சு தான் அப்பப்போ மாதம் மாதம் கட்டுவேன். வீண் செலவெலாம் பண்ண மாட்டேன் நான். என்னென்னா ஒரு 30 ரூபாய்க்கு பூ வாங்கி விற்கணும், ஒரு முழம் பூ வாங்கினா 30 ரூபா. அந்த 30 ரூபா பூ வாங்கி வச்சோம்னா காலையில் வைக்கிற பூ சாயந்தரம் காஞ்சிரும். அந்த 30 ரூபா பூவை தூக்கி நம்ம கீழே தான் போடுவோம். அது வேஸ்ட்டு தானே அப்படி நினைக்கிற ஆளு நான். அதனால் வந்து 30 ரூபாய் கொடுத்து அந்த காஞ்சி காஞ்சி போகிற பூவை வாங்க மாட்டேன். அதுக்கு பதிலாக அந்த காசை நான் சேர்த்து வச்சு இந்த மாதிரி உபயோகமான ஒரு பொருளெல்லாம் வாங்குவேன். பெண்கள் எல்லாரும் இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.